உறவுகளே, தாய்மார்களே, சகோதரிகளே, அதே போன்று மறுமை நாளையிலே கேவலப்படுத்தப்படக்கூடிய மிக மோசமான ஒரு பாவம் என்னவென்று சொன்னால், ஒரு மனிதன் பொதுப்பணிக்கு நிறுத்தப்படுகிறான். இந்த பணம் வசூலிக்கிறது இருக்கே பொதுப்பணிக்கு, இந்த பணம் வசூலிக்கிற நேரம் சமூகத்தில் ஒரு நடைமுறை ஒன்று இருக்குது. என்னண்டா, ஒருவர் பணம் வசூலித்து வருவார், பள்ளிக்காக வசூலித்து வருவார், மதரசாவுக்காக வசூலித்து வருவார், நல்ல பணிகளுக்காக வசூலித்து வருவார். இந்த நேரத்தில் எங்கள்கிட்ட ஒரு பழக்கம் இருக்குதுன்னா, இது நீங்க என்ன நோக்கத்துக்கு வந்தீங்களோ அதுக்குரியது, இது உங்களுக்குரியதுன்னு கையில கொஞ்சத்தை கொடுப்போம். இந்த பழக்கம் இருக்குதா இல்லையா? அன்பார்ந்தவர்களே, இஸ்லாத்தின் பார்வையில இத இஸ் ரசூலுல்லா கடுமையா கண்டிக்கிறாங்க. பாருங்க, ரசூலுல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பனூ சுலைம் கூட்டத்தார் அவர்களுடைய அந்த சதக்கா பொருட்களை வசூலிக்கிறதுக்காக இப்னுல் லுத்துபியான்னு ஒருவரை பொறுப்பு சாட்டி அனுப்புறாங்க. ரசூலுல்லா எதுக்கு பொறுப்பு சாட்டி அனுப்புறாங்க? அந்த பனூ சுலைம் கூட்டத்தாருடைய சதக்கா ஜக்காத்து பொருட்களை எல்லாம் வசூல் பண்ணிக்கிட்டு வாங்கன்னு அனுப்புறாங்க. வந்தவரை ரசூலுல்லா கணக்கு வழக்கு கேட்கிறாங்க. கேட்கிற நேரத்துல ஹாதா மாலுக்கும் வஹாதா ஹதியா, இது உங்கட பணம், இது எனக்கு ஹதியாவா கொடுக்கப்பட்டதுன்னு ரெண்டா பிரிச்சு சொல்றார். அன்பார்ந்தவர்களே, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பார்த்து சொன்ன வார்த்தையை பாருங்க. ஃபஹல்லா ஜலஸ ஃபீ பைத்தி அபீக வ உம்மிக் ஹத்தா தஅதியக ஹதியதுக இன் குன்த சாதிகன். உண்மை, நீங்கள் உண்மை சொல்பவராக இருந்தால் யோசிச்சு பாருங்கன்றதுக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க உங்களோட உம்மாட வீட்டுலயோ உங்களோட வாப்பாட வீட்டுலயோ நீங்க இருந்தால் உங்களுக்கு இந்த சதக்கா தேடி வந்திருக்குமா? அவர் பொய் சொல்லல, அவர் உண்மைதான் சொல்றார். ரசூல் எப்படி சொல்றாங்கன்னு பாருங்க. நீங்கள் சொல்வதில் உண்மையாளராக இருந்தா சிந்திச்சு பாருங்க. நீங்க உங்களோட உம்மட வீட்டுலயோ வாப்பட வீட்டுலயோ சும்மா இருந்திருந்தா இந்த அன்பளிப்பு தொகை உங்களை தேடி வந்திருக்குமா? வந்திருக்காது. நான் ஒரு பணிக்கு அனுப்பின நேரத்தில் என்ன செஞ்சிருக்குது, அதுவும் சேர்த்து கிடைச்சிருக்குது என்று சொன்னா ரசூலுல்லாஹ் உடனே என்ன பண்றாங்க, மக்களுக்கு உரை நிகழ்த்த ஆரம்பிச்சாங்க. மக்களை எல்லாம் ஒன்று கூட்டி அல்லாஹ்வை புகழ்ந்து அல்லாஹ்வை துதிச்சு போட்டு ரசூலுல்லாஹ் அம்மா பாது சொல்லிட்டு சொல்றாங்க, ஃபஇன்னி அஸ்தஅமிலு ரஜுல மின்கும் அலல் அமல் மிம்மா வல்லானி அல்லாஹ். அல்லாஹ் எனக்கு பொறுப்பு சாட்டின ஒரு பணிக்கு உங்களில் நான் ஒருவரை பொறுப்பு சாட்டுகிறேன். அவர் போய்விட்டு வந்து என்ன சொல்கிறார், இது உங்களுக்கு சதக்காவா கொடுக்கப்பட்டது, இது எனக்கு அன்பளிப்பா கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் மக்களுக்கே சொல்றாங்க, நீங்க யோசிச்சு பாருங்க, அவரை நான் அனுப்பினதனாலதான் முஸ்லிம்களுக்கு வர வேண்டியதும் கிடைச்சது, அவருக்கும் ஹதியா கொடுக்கப்பட்டிருக்குது. அவர் அவங்களோட உம்மாடையோ வாப்பாடையோ வீட்டுல இருந்திருந்தா அந்த ஹதியா அவரை தேடி வந்திருக்குமா? தேடி வந்திருக்காது. சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வல்லாஹி அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, லா யஅகுது அஹதும் மின்கும் ஷைஅன் பிகைரி ஹக்கிஹி, தனக்கு உரிமை இல்லாத ஒன்றை யாராவது எடுத்துக்கொண்டால் இல்லா லக்கியல்லாஹ யஹ்மிலுஹு யௌமல் கியாமா, அவர் அல்லாஹ்வை மறுமை நாளையிலே சந்திக்கின்ற பொழுதோ அதை சுமந்து கொண்டு வருவார் என்று சொன்னாங்க. நஊது பில்லாஹ், நஊது பில்லாஹ். அன்பார்ந்தவர்களே, பொதுப்பணிக்கு வருபவர்களுக்கு இது உங்களுக்குன்னு ஒன்று கொடுக்க கூடாது. ஒரு சமூக பணிக்கு வாரவர் இருக்கிறார் பாருங்க, ஒரு வசூலுக்கு வாரார், ஒரு மத்ரஸாவுடைய வசூலுக்கு வாரார், ஒரு நல்ல பணியுடைய வசூலுக்கு வாரார், தஅவாவுடைய வசூலுக்கு வாரார். இவர் வாரது ஒரு நிர்வாகம் அனுப்புது, அவருக்கு ஒரு சம்பளம் நிர்ணயிச்சு அனுப்புது. இந்த நேரத்துல நாங்க விடுற தவறு என்ன, இது நீங்க வந்த நோக்கத்துக்குள்ளது, இது ஹதியாக்குள்ளதுன்னு கொடுக்கும் பொழுதும் வாரவங்க வேகமா வர ஆரம்பிப்பாங்க. ஏ ஹதியான்ற போர்வையிலையும் ஒரு பங்கு கிடைக்குமே. அன்பார்ந்தவர்களே, ஒரு பொதுப்பணிக்கு போன இடத்திலே உங்களுக்குன்று ஒன்று கொடுக்கப்பட்டால் ரசூலுல்லாஹ் சொன்னது என்ன, அதை அதோட சேர்த்து கொடுத்துடணும், பிரிக்க கூடாது. ரசூலுல்லாஹ் தெளிவாக சொன்னார்கள், நீங்க கொண்டு வாரதுல அவங்க உங்களுக்கு தாரது கூலியோ ஏதோ அதை எடுத்துக்கங்க, அதை தாண்டி என்ன செய்யக்கூடாது, எடுக்கக்கூடாது. அப்படி எடுத்தா எந்த அளவுக்கு ரசூலை எச்சரிக்கை பண்றாங்க பாருங்க. ஃபலஅரிஃபன்ன அஹதம் மின்கும், உங்களில் ஒருவரை நான் காணுகிறேன், லக்கியல்லாஹ யஹ்மிலு பஈரன், அவர் மறுமை நாளையிலே ஒட்டகத்தை சுமந்து கொண்டு வருவார், அந்த ஒட்டகம் கத்திக்கொண்டே வரும் என்றார்கள். அவு பக்கரா, அல்லது மாட்டை சுமந்து கொண்டு வருவார், அந்த மாடு சத்தம் போட்டுக்கொண்டே வரும் என்றார்கள். அவு ஷாத், அல்லது ஆட்டை சுமந்து கொண்டு வருவார், அதுவும் என்ன செய்யும், சத்தம் போட்டுக்கொண்டே வரும் என்று சொன்னார்கள். அன்பார்ந்தவர்களை, இதை சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய கையை உயர்த்துகிறார்கள். தன்னுடைய கமக்கட்டு பகுதி விளங்குற அளவுக்கு கையை உயர்த்தி அல்லாஹும்ம ஹல் பல்லகுது, இறைவா நான் இதை எத்தி வச்சிட்டேனா அப்படின்னு என்ன பண்றாங்க, இந்த இந்த பணியை சரியா எத்தி வச்சிட்டேன்றதை ரசூலுல்லாஹ் உறுதிப்படுத்தி சொல்றாங்க. இது புகாரி முஸ்லிம் போன்ற ஹதீஸ் கிதாபுல வரக்கூடியது. அன்பார்ந்தவர்களே, பொதுப்பணிக்கு போறவங்க இன்றைக்கு தாராளமா நடக்குது சகோதரர்களே, தாராளமா நடக்குது. பொதுப்பணிக்கு போறவங்க வெளிநாட்டுக்கு வசூலுக்கு போறாங்க, போனது யார்ட செலவுல? தஅவாஸ் பணியுடைய செலவுல. ஒரு மத்ரஸாவுடைய வருமானத்துக்கு போறாங்க, ஒரு பள்ளி கட்டுறதுக்கு போறாங்க.
பொதுப்பணிக்கு போறாங்க, போன இடத்துல இவருக்கு அன்பளிப்பு கொடுத்தா என்ன சொல்லணும்? இல்ல, நான் இந்த பணிக்கு வந்திருக்கிறேன். அப்படி கொடுத்தாலும் அதை பிரிக்க கூடாது. அவ்வளவையும் கொண்டு வந்து என்ன செய்ய வேண்டும்? என்ன நோக்கத்துக்கு போறோமோ அந்த நோக்கத்துக்கு கொடுத்துடணும். அதுல இருந்து ஒரு துரும்ப எடுத்தாலும் அல்லாஹ் பாதுகாக்கணும் சகோதரர்களே. மறுமை நாளையிலே அதை சுமந்தவராகத்தான் அல்லாஹுவை சந்திக்க வருவார். இது நரகத்தண்டனை, அந்த இடத்துக்கு நாம் புகல்ல. இது மஹ்ஷர் மைதானத்தில் மனிதர்கள் ஒன்று திரட்டப்படுகிற நிகழ்வை நான் உங்களுக்கு சொல்கிறேன். மனிதர்களில் கேவலப்படுத்தப்பட்ட நிலையில் ஒன்று சேர்க்கப்படுபவர்கள். அன்பார்ந்தவர்களே, பொதுப்பணியிட விஷயத்துல மிச்சம் அல்லாஹ்வை பயந்து கொள்ளணும். குறிப்பாக சமூக பணிகளுக்காக, மார்க்க பணிகளுக்காக வசூல் பண்ண போற நேரம், மிச்சம் வசூலிக்க போற இடத்துல எங்களுக்கு தாராங்களா? இல்ல, அப்படி ஒன்று கிடையாது. எல்லாம் இதுல தாங்க. ஒரு அனர்த்தம் வருது, ஒரு அழிவு வருது, நாங்க வசூலிக்க போறோம், எங்களுக்கு ஒரு பங்கு தருவாங்க. இல்ல, எல்லாம் அதுக்கு தாங்க. அன்பார்ந்தவர்களே, கொடுக்க அவர் தெளிவா சொல்றாரு பாருங்க, இது உங்களுக்கு தந்தது, இது எனக்கு, இது எங்கள்கிட்ட இந்த வளமை இருக்குதா இல்லையா? மத்ரஸாக்குன்னு வசூல் பண்ணி வருவாங்க. மத்ரஸா டிக்கெட் உடைக்கிறதா ஆயிரம் ரூபாவா இந்தாங்க உடைச்சிட்டு இது உங்களுக்கு ஐநூறு ரூபா வச்சுக்கோங்க, உங்களுக்கு நூறு ரூபா வச்சு, இத பழக்கம் இருக்க கூடாது. ஏன்? ஏமாற்றுகிற மனிதர்கள் உருவாகி விடுவார்கள், பொய் சொல்லுகிற மனிதர்களை உருவாக்கிவிடும். நல்ல பணிக்கு போறவன் நரக பணியில போக ஆரம்பிச்சிருவான். இதனாலதான் ரசூலை எச்சரிக்கை பண்றாங்க. அப்படி கொண்டு வந்தா ரசூலை எப்படி யோசிப்பாங்க சொல்றாங்க, நீ இந்த பணிக்கு போகாம உன்ட வீட்டுல இருந்தா தேடி வந்திருக்குமா? இதை மட்டும் யோசிப்பார். போனதுனாலதானே கிடைச்சது, நோக்கம் என்ன, இதுக்காக போன, எனவே எல்லாம் அதுல சேருண்டாங்க ரசூலுல்லாஹ். அதை பிரிச்சு இது எனக்கு தந்ததுண்டு நீங்க அடையாளப்படுத்தாம எடுத்துக்கொண்டால் உலகத்துல தப்பி நீங்க, உலகத்துல ஹாஜியார் நீங்க, உலகத்துல சமூக பணியாளர் நீங்க, மறுமை நாளையில முதுகுல சுமந்து கொண்டு வரக்கொல விளங்கும், அடே இவர் சமூக பணியில் அமர்த்தப்பட்டு திருட்டு வேலை செய்தவர். அல்லாஹு அக்பர், எவ்வளவு பெரிய கேவலம்னு யோசிச்சு பாருங்க. அதனால சகோதரர்களே, நல்ல பணிக்கு போய் நரக பணியில என்ன செஞ்சிடப்படாது, எங்கட முயற்சிகள் முடிஞ்சிடக்கூடாது. எனவே சமூக பணிக்கு போனா, ஒரு தஅவாவுக்கு வசூல் பண்ண போறீங்களா, ஒரு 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 மஸ்ஜிது கட்ட வசூலிக்க போறீங்களா, நீங்க உலகத்துல எந்த நாட்டுக்கு வேண்டுமானாலும் போங்க, போனா அந்த பயணத்துல எதுவெல்லாம் கிடைக்குதோ அதை பிரிக்காதீங்க, அப்படியே கொண்டு வந்து சேர்த்துருங்க. நிர்வாகம் பாத்துடா, இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டிருக்கிறீங்க, மாச்சல் பட்டிருக்கிறீங்க, உங்களுக்கு என்ன பண்றாங்களா, ஒரு கூலி தாராங்களா, அல்லது நூத்துக்கு இத்தனை வீதம் சேர்த்து கொண்டு வரவருக்குன்னு தாராங்களா? நிர்வாகம் தாரத்தை எடுத்துட்டு ஒதுங்கிருங்க. அதுக்கு மேல இல்ல இல்ல இது எனக்கு அவங்க எனக்கு விரும்பி தந்ததுன்னு நீங்க பிரிச்சு எடுத்தீங்கன்னு சொன்னா மறுமை நாளையில முதுகிலே சுமந்து கொண்டு வர வேண்டி வரும் என்பதை நானும் நீங்களும் ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது. இது மிக எச்சரிக்கப்பட்ட விடயம்.
அன்பார்ந்தவர்களே, அதே போன்று பாருங்கள், மறுமை நாளையிலே மஹ்ஷர் மைதானத்தில்.